வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். My ambition, அதாவது என்னுடைய லட்சியம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான். அது பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்குமான ஒரு பதிவு. அதாவது நம்ம குழந்தைங்கக்கிட்ட நம்ம கேட்போம், உன்னோட ஆம்பிஷன் என்ன அப்படிங்கும்போது, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், என்ன பைலட் ஆகணும், இந்த மாதிரி டீச்சர் ஆகணும், இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் அவங்களோட லட்சியமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து அது அவங்களோட பெற்றோர்களிடம் இருந்து அவங்க சொன்னதை வச்சு அவங்க சொன்னதாக இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் குழந்தைங்களிடம் வந்து உங்கள் குழந்தைகள் வந்து ஒரு துறை சார்ந்து போகணும், இந்த துறை சார்ந்து போகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க, இல்லை வந்துட்டு ஒரு ஒரு அரசாங்க பணிக்கு போகணும், இல்லை வந்து ஒரு ஐடி எந்த ஃபீல்டுக்கு நம்ம போக விரும்பணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து பெற்றோர்களிடமே வந்து பரவலாக வந்து நிலவிட்டு தான் இருக்குது. முதல்ல நம்ம குழந்தைங்க வந்து என்னவா ஆக விரும்புகிறாங்க அப்படிங்கிறதையும், அவங்க என்னவா ஆகணும், அவங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இப்போ நீங்கள் வந்து அவங்கள என்ன ஆகணும்னு விரும்புகிறீங்களோ, இப்போ ஒரு அரசு பணி சார்ந்து அவங்க ஆகணும் அப்படின்னா, நீங்கள் செல்லும் அரசு அலுவலகங்களுக்கு அவங்கள உடன் அழைத்து செல்ல வேண்டும். நம்ம அவங்கள அழைச்சிட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து தோணும், எந்த அதிகாரின்னா இந்த ஒரு இந்த ஒரு அதிகாரி வந்து அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அதிகாரி ஆகிறதுக்கு நம்ம என்ன படிக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ பவர்ஸ் இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வசதிகள் அரசாங்கத்தால் அவங்களுக்கு எவ்வளோ வசதிகள் கொடுத்துருக்காங்க, இப்படி இருந்தால் நமக்கு எவ்வளோ மரியாதையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு ஏற்படும். ஒரு டாக்டர்ஸை பார்க்க போகும்போது ஒரு ஒரு கவர்மெண்ட் ஜிஹெச்சில் இருக்க டாக்டர்ஸோட ரைட்ஸ் என்ன, அவங்களுக்கான பவர்ஸ் என்ன, ஒரு அவங்களுக்கான சேல்ரி என்ன, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்ஸ்க்கான பவர்ஸ் என்ன, அதே மாதிரி ஒரு டீச்சிங், ஒரு கவர்மெண்ட் டீச்சராக இருந்தால் அவங்களுக்கான சேல்ரி என்ன, அவங்களுக்கான பவர்ஸ் என்ன, அதே மாதிரி தான் ஒவ்வொரு போலீஸ் துறை டிபார்ட்மெண்ட்னா ஒரு எஸ்பி ரேங்க்கில் இருக்கவங்களுக்கு வந்து என்ன மரியாதை கொடுக்குறாங்க, அதுக்கு நம்ம என்ன படிக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ ஒரு கெத்தாக இருக்காங்க அப்படிங்கிறத அவங்கள நம்ம கூட்டிகிட்டு போய் அவங்க அப்சர்வ் பண்ணால் மட்டுமே அவங்களுக்கு நம்ம எந்த துறை சார்ந்து நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்படும். சும்மா வந்து வீட்டில் உட்கார வச்சுட்டு நீ வந்து படிக்கணும், நீ வந்து நல்லா படித்து இந்த வேலைக்கு போகணும், இந்த வேலைக்கு போனால் அது வந்து இந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தாட் மட்டும்தான் இருக்குமே தவிர, ஒரு உலகம் சார்ந்து ஒரு பப்ளிக் சார்ந்து வந்து அவங்க வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைகள் வந்து லீவில் இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் நம்ம கூப்பிட்டு போகிறோம், இல்லை நம்ம எந்த இடங்களுக்கு வந்து ஒரு அங்கே கூட்டிகிட்டு போனால் இவங்க லேர்ன் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற இடங்கள் வந்து நம்ம பெற்றோர்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ ஒரு பேங்க் கூப்பிட்டு போனால் கூட வந்து குழந்தைங்கள கூப்பிட்டு போயிட்டு இங்கே என்ன எழுதியிருக்கு ரீட் பண்ணு, அவங்க உள்ளே இருக்கவங்க வந்து ஒரு மேனேஜர், இங்கே இருக்கவங்க வந்து ஒரு கேசியர், அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் புரி டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். இப்போ இவங்களுக்கு கீழே இவ்வளோ ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, இவங்களுக்கு உயர் அதிகாரி தான் அவங்க, அப்போ நம்ம ஒரு பேங்கிங் ரிலேட்டடில் போகும்போது நம்ம ஒரு மேனேஜராக போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். ஒரு ஸ்கூலுக்கு கூட்டு போய் இவங்கெல்லாம் டீச்சர்ஸ், இவங்களுக்கு ஹெட்டு இவங்க அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஹெட் மாஸ்டர் ரேங்க்கு போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், எப்படி படிக்கணும், நம்மளோட ஸ்கில், நம்மளோட ஆட்டிடியூட், நம்மளோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், நம்மளோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலாக இருக்கட்டும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க கற்றுக்குவாங்க. அதனால் நீங்கள் உங்களோட குழந்தைகளோட ஆம்பிஷனுக்கு ஒரு வழிகாட்டியாக இருங்க. நம்ம வெறும் ஓரலாக சொல்கிறத விட அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் லைஃப்பை நம்ம காமிச்சா மட்டுமே அவங்க அவங்களுக்கான கரெக்டான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை ச சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.